Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பாரம்பரியமான பால் கஞ்சி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் ஒரு குக்கர் எடுத்திருக்கேன். அதில் ஒரு கப்பு அரிசி எடுத்திருக்கேன். அரிசியை நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. சாதம் நல்லா குழஞ்சி வேகணும். அதனால நான் 4 கப்பு தண்ணி சேர்த்துருக்கேன். அது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உருட்டு உளுந்தம்பருப்பு சேர்த்துருக்கேன். 2 வெள்ளைப்பூடு சேர்த்துக்கோங்க. இப்போ குக்கர் மூடி வச்சு மூடி வெயிட் போட்டு நம்ம அடுப்பில் வச்சிடலாம். சாதம் நல்லா வேகட்டும். அந்த டைமில் நம்ம கொஞ்சம் பால் காய்ச்சி எடுத்துடலாம். நான் 1/4 லிட்டர் பசும்பால் தான் எடுத்திருக்கேன். இந்த டிஷ்ஷுக்கு பசும்பால் தான் ரொம்ப முக்கியம். ஒருவேளை பசும்பால் கிடைக்காதவங்க பாக்கெட் பால் யூஸ் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் பசும்பால்லையே செய்துக்கோங்க. இப்போ பால் நல்லா காஞ்சிட்டு இந்த டைமில் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம பாலை கொஞ்சம் ஆற வச்சிடலாம். நான் ஒரு 4 விசில் விட்டேன். சாதம் நல்லா ரெடி ஆகிட்டு நம்ம ப்ரெஷர் இறங்கினதுக்கப்புறம் குக்கரை ஓப்பன் பண்ணி நல்லா சாதத்தை மசிச்சு விட்டுக்கோங்க. நீங்கள் கீரை மத்து இருந்தாலும் அதை வச்சு மசிச்சு விட்டுக்கலாம். இல்லைன்னா கரண்டியில் கூட இந்த மாதிரி மசிச்சு விட்டுக்கோங்க. நல்லா குழைவாக வேகணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நல்லா மசிஞ்ச பிறகு நம்ம குக்கர்லேருந்து வேறு ஒரு பாத்திரத்துக்கு சாதத்தை மாற்றிடலாம். இப்போ நான் ரெண்டே ரெண்டு சீரகம் மட்டும் சேர்த்துக்கிறேன். அடுத்து நம்ம காய்ச்சி வச்சுருந்த பாலை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஒரே டைமாக சேர்த்துட வேண்டாம், கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சாதமும் பாலும் மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா சேர்ந்து கலந்து விட்டுக்கோங்க. வயிற்று வலி, வயிற்று புண் இருக்கிறவங்க இதை அடிக்கடி செஞ்சு சாப்பிடுங்க. வயிற்றுக்கு ரொம்ப நல்லது. குழந்தைங்களுக்கு கூட நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். இதுக்கு சைடிஷ்ஷாக நீங்கள் தேங்காய் துவையல், சிறுபருப்பு வறுத்து துவையல் கூட அரைச்சி சாப்பிட்லாம். குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது நாட்டு சக்கரை, பனங்கற்கண்டு இந்த மாதிரி சேர்த்து நீங்கள் கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா உப்பு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எது விருப்பமாக இருக்கோ நீங்கள் அப்படி சேர்த்து சாப்பிட்லாம். உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இன்னும் கொஞ்சம் தண்ணியாக வேணா கூட நீங்கள் இன்னும் கொஞ்சம் பால் சேர்த்துக்கலாம். ஆரோக்கியமான பால் கஞ்சி ரெடி ஆகிட்டு. அடிக்கடி வயிற்று வலி வர்றவங்க கண்டிப்பாக இந்த பால் கஞ்சை வாரத்துக்கு 2 தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு நல்லாவே மாற்றம் தெரியும். இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்கறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.